தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து நீக்க முடிவு செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணியிலிருந்து நீக்க முடிவு செய்தார். திமுக கூட்டணி தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க பல்வேறு முயற்சிகளை இறங்கியுள்ளது, களத்தில் இறங்கியுள்ளது. திமுக களத்தில் இறங்கியுள்ளது. ஆனால் திமுக கூட்டணி கட்சிகளோ தங்களுக்கு தொகுதிகள் அதிகம் வேண்டும் என்று திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்க துவங்கியுள்ளன. கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட இந்த முறை அதிகமாக வழங்க வேண்டும் என்று நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்துள்ளன. குறிப்பாக காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை. ஆக இந்த கூட்டணி கட்சிகள் கொடுக்கின்ற நெருக்கடியால் திமுக தலையை பித்து கொண்டு உள்ளது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியிலிருந்து ஒரு பிரபல கட்சியை நீக்க முடிவு செய்துள்ளார் திமுக தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அது வேறு எந்த கட்சியும் அல்ல, காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சிக்கு கடந்த முறை இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. பதினேழு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. தற்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு பதினேழு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் உள்ளனர். கடந்த முறை போட்டியிட்ட தொகுதியை விட இந்த முறை அதிகம் கேட்டு பெற வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்தியது. அறுபது தொகுதிகளை காங்கிரஸ் கேட்டது. ஆனால் திமுக தலைமை வேறு வழியில்லாமல் முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் தர சம்மதித்தது. கடந்த முறை இருபத்தைந்து தொகுதிகள் வழங்கியது. இந்த முறை முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் வழங்க திமுக சம்மதித்தது. ஆனால் காங்கிரஸ் நாற்பது தொகுதிகள் வேண்டும், மூன்று அமைச்சர் பதவி வேண்டும், ஒரு துணை சபாநாயகர் பதவி வேண்டும், பத்து வாரிய தலைவர் பதவி வேண்டும் என்று நிபந்தனை விதித்துள்ளது. திமுக இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாம் என்று காங்கிரஸ் கட்சி மறைமுகமாக மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. தற்பொழுது திமுக இந்த மிரட்டலுக்கு அடிபணிவதாக தெரியவில்லை. என்னவென்று சொன்னால், காங்கிரஸ் கட்சி வெளியே போய்விட்டால் பிற கட்சிகளை ஒருங்கிணைத்து காங்கிரஸ் வாக்கு வங்கியை சரி செய்து தேர்தலை சரி கட்டலாம் என்று, தேர்தலை சந்திக்கலாம் என்று முடிவு செய்துள்ளது. அதன்படி அதிமுக மற்றும் நடுநிலை கட்சிகள் எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆக காங்கிரஸ் கட்சி போனால் போகட்டும் என்ற முடிவுக்கு திமுக வந்துள்ளது. காங்கிரஸ் கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சியை நீக்கலாம் என்ற முடிவுக்கு மு க ஸ்டாலின் வந்துள்ளார்.
ஆனால் காங்கிரஸ் கட்சியோ நாற்பது தொகுதிகளை திரும்ப திரும்ப கேட்கிறது. மு க ஸ்டாலின் செவி கொடுப்பதாக தெரியவில்லை. காங்கிரஸ் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து நீக்கலாம் என்று முடிவு செய்துள்ளார். வருகிற பதினெட்டாம் தேதி டெல்லியில் நடைபெறுகிற கூட்டத்தில் ராகுல் காந்தி இறுதி முடிவு எடுப்பார் என்று கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் தொடர்வதா அல்லது தமிழக வெற்றி கழக கூட்டணியில் தொடர்வதா என்று ராகுல் காந்தி வருகிற பதினெட்டாம் தேதி இறுதி முடிவு எடுக்கின்றார்.